You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. இன்னைக்கு நம்ம வீடியோவில் மதுரையில் ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நியூஸில் பார்த்துருப்பீங்க, இல்லை இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுற நிறைய பேர் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் இன்னும் பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது, எதுக்குடா இந்த போராட்டம்? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த அளவுக்கு இதை வந்து மெயின் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், இந்த பிரச்சனையை நம்ம மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றா பேசி இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிக்க முடியல, மக்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வரல, அவங்களோட ரிக்வெஸ்ட் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வரல அப்படிங்கிறப்ப ஜல்லிக்கட்டு போராட்டம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஏன் அந்த அளவுக்கு ஒரு ட்ரிகர் ஆச்சு? தமிழ்நாடு ஃபுல்லாவுமே வெளிநாட்டுல இருந்தெல்லாம் சப்போர்ட் வந்துச்சு. ஏன் அப்படின்னா ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது தமிழர்களோட ஒரு அடையாளம். ஹிப்ஹாப் தமிழா வந்து உள்ள வந்தாரு, அவர் ஒரு ஆல்பம் சாங் கொடுத்தாரு, அதனால பசங்கள்லாம் உள்ள வந்துட்டாங்க. அது ஒரு அடையாளம். தன்னோட அடையாளம் வந்து ஒரு இடத்துல அழிக்கப்பட போகுது அப்படிங்கிறப்ப மக்களுக்குள்ள புரட்சி வரும் அப்படின்னு சீமான் அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? அது வந்து கரெக்ட் தான். ஏன்னா நம்ம ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறத பேன் பண்ணாங்க, சரிங்களா? அதனால நம்மளோட அடையாளம் வந்து அழிக்கப்பட போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு வந்து போராட்டம் பண்ணோம். காலேஜஸ் எல்லாமே வந்துட்டு லீவ் விட்டுட்டாங்க, எல்லாம் போராட்டம் பண்ண போங்க. ஆனா அந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு வேல வந்து போச்சுங்க. சரிங்களா? போராட்டம்னா இதுதான், சரிங்களா? ஏன்னா ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல இருக்கு. ஜென்ஸ் வருவாங்க, லேடிஸ் வருவாங்க, சின்ன குழந்தைங்க வரும், வயசானவங்க வருவாங்க, கரெக்டா காலேஜ் போற பசங்க வருவாங்க, பொண்ணுங்க வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து தண்ணி தேவைப்படும், பிஸ்கட்ஸ் கொடுக்கணும், மெடிக்கல் எமர்ஜென்சி வந்துச்சுன்னா அதை கரெக்டாக டேக்கிள் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஆர்கனைசேஷனும் வந்துட்டு முன்னாடி வந்தாங்க. நீங்க போராட்டம் பண்ண போறீங்களா, நாங்க ஸ்பான்சர் பண்றோம், அவங்களுக்கெல்லாம் தண்ணி ஸ்பான்சர் பண்றோம், டிஷர்ட் நாங்கள் கொடுக்குறோம், ஃபுட்டு வந்து ஸ்பான்சர் பண்றோம், மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் நாங்கள் ஸ்பான்சர் பண்றோம், ஒரு மெடிக்கல் டீமே உட்கார வைக்கிறோம், நீங்க போராட்டம் பண்ணுங்க. நம்ம பெருசா வந்துட்டு ஒரு இடத்துக்கு போய் போராட்டம் பண்ணல, சரிங்களா? எல்லாருமே வந்தோம், ஒரு குடும்பமா இணைஞ்சோம். எங்களோட அடையாளம் வந்து அழிக்கப்பட போகுது, அந்த அடையாளம் வந்து அழியக்கூடாது அப்படின்ட்டு மக்கள் எல்லாருமே சேர்ந்து கொண்டாடின ஒரு விழா, சரிங்களா? அது வந்து போராட்டமே இல்லை, எல்லாரும் கொண்டாடணும், எங்களுக்கு எங்களோட அடையாளம் வந்து திருப்பி வரணும் அப்படின்ட்டு போராட்டத்தை ஒரு கொண்டாட்டம் மாதிரி கொண்டு போனோம், சரிங்களா? அதனால எல்லாருமே வந்துட்டு மக்களோட புரட்சி வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. ஏன்னா வேற வேற கண்ட்ரீஸ்ல எல்லாம் இருக்கிறவங்க எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து திரும்பி பார்க்க வச்ச ஒரு மெரினா 1.0, 2.0, 3.0 எதுக்கு எடுத்தாலுமே போராட்டம் அப்படிங்கிறது இல்லாம ஒரு மக்கள் எல்லாருமே திரண்டு தன்னோட அடையாளம் வந்து அழிக்கப்படும் போது ஒரு புரட்சியோட வந்து போராட்டம் பண்ணாங்க பாத்தீங்களா? அதனால நமக்கு கிடைச்ச வெற்றி தான் ஜல்லிக்கட்டு வந்து திரும்ப கிடைச்சது. இப்ப பொங்கல் சமயம் வரப்போகுது, ஜல்லிக்கட்டு எப்பயும் போல நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரிதான் மத்திய மாநில அரசுகள் வந்து இந்த மதுரையில அமையக்கூடிய டங்ஸ்டன் சுரங்கம் அப்படிங்கிறத கைவிடல அப்படிங்கிறப்ப மறுபடியும் மக்களோட அடையாளம் தான் அங்க வந்து அழிக்கப்பட போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழர்களோட அடையாளமே வந்து அழிய போகுது. செம்மொழி அப்படின்னு வந்து தமிழுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது அப்படின்னா அது அந்த இடத்துல இருக்கக்கூடிய மதுரையில குறிப்பிட்ட ஒரு கிராமத்துல அவங்க சுரங்கம் அமைக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த குடவோலை கோயில்கள், அப்புறம் அந்த சிற்பங்கள், அவங்க எழுதி வச்சக்கூடிய அந்த வாக்கியங்கள், அதுல எல்லாம் தான் நம்மளோட தமிழ் அப்படிங்கிறதுக்கு இந்த அளவுக்கு தொன்மை வாய்ந்தது. ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் இருக்கு அப்படின்னு வெளியே கொண்டு வந்ததுல முக்கிய பங்கு வந்து மதுரை தான். சரிங்களா? மதுரைங்கிறது தமிழர்களோட அடையாளம். சேர, சோழ, பாண்டியன் எல்லாருமே இருந்தாங்க. சமணர் கோயில் இருக்கு, சிற்பங்கள் இருக்கு, அந்த பாறையை குடஞ்சு இருக்கும் பாத்தீங்களா, குடைவரை கோயில்கள் அது இருக்கு. இப்படி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க, அது மட்டும் இல்லாம திருநெல்வேலிக்கு அப்புறம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 வகையான நிலங்களும் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அது அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற ஒரு இடம் தான். சரிங்களா? இந்த அரிட்டாப்பட்டியை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 50 கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்துதான் இப்ப போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. போராட்டம் எதற்காக அப்படின்னா எங்களோட வாழ்வாதாரம் அழியுது, அது மட்டும் இல்லாம தமிழர்களோட அடையாளம் வந்து அழிய போகுது. நீ டங்ஸ்டன் எடுக்க போற, அது உனக்கு ஆடம்பரம், அதுக்கு மாற்றுகள் இருக்கு. ஆனா எங்களோட தமிழ் மொழி, எங்களோட நம்பிக்கை, எங்களோட வரலாறு எல்லாத்தையும் நீ வந்து அழிக்க போற. நான் முன்ன சொன்ன பாத்தீங்களா, திருநெல்வேலிக்கு அப்புறம் 5 ஊர்கள், அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 திணைகளும் அமையப்பட்ட ஒரு கிராமம் தான் அரிட்டாப்பட்டி. ஏன் அப்படி சொல்றேன்னா அங்க நீர்நிலை சார்ந்த இடமும் இருக்கு, பாலைவனமா இருக்கக்கூடிய இடமும் இருக்கு, மலை சார்ந்த இடமும் இருக்கு, அதை வச்சு தொழில் பண்றாங்க பாத்தீங்களா அந்த நெய்தல், அந்த இடமும் இருக்கு, இப்படி வயல்வெளிகள் சார்ந்த இடமும் இருக்கு. இப்படி 5 இடங்களுமே வந்துட்டு நம்ம தமிழ்ல படிக்கக்கூடிய ஐந்திணைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 5 இடங்களும் ஒரு இடத்துல இருக்கு அப்படிங்கிறப்ப அந்த இடத்தை நம்ம எப்படி அழிய விடலாமா? தமிழர்களோட அடையாளம், தமிழுக்கு செம்மொழி அப்படிங்கிற அந்தஸ்து வாங்கி கொடுத்த ஒரு இடம், அந்த இடத்தை நான் வந்து அழிய விட மாட்டேன். இந்த இடத்துல நீங்க டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க கூடாது அப்படின்ட்டு தன்னெழுச்சியா, சரிங்களா, யாருமே போயிட்டு நீங்க வாங்க வந்து போராட்டத்துல கலந்துக்குங்க அப்படின்னு யாருமே யாரையுமே இன்வைட் பண்ணல. சரிங்களா? இத்தனைக்கும் பர்மிஷன் கொடுக்கல. சும்மா நான் ஒண்ணு சொல்றேங்க, தேசிய கீதம் போடல, தமிழ் தாய் வாழ்த்து பாடல அப்படின்ட்டு நீ தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்றதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க. ஆனா ஒரு தமிழர்களோட அடையாளம் வந்து அழிய போகுது, எப்படி நாங்க வந்து சும்மா இருக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு சாதாரணமா நாங்க வந்துட்டு ஒரு தபால் நிலையம் இருக்கு, அந்த இடத்துல போயிட்டு நாங்க ஒரு போராட்டம் பண்றோம் அப்படிங்கிறப்ப நீங்க மற்ற எதிர்கட்சிகள் பண்ணாலும் சரி, தமிழக விடுதலை கழகம் இப்போ வந்துச்சு பாத்தீங்களா டிவிகே, அவங்க பண்ணாலும் சரி, இல்ல சீமான் வந்து பண்ணாலும் சரி, யார் வந்து பண்ணாலும் பர்மிஷன் வந்து கொடுக்கல, எல்லாத்தையும் வந்து அரெஸ்ட் பண்றீங்க. ஏன் வந்து இப்படி வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணணும்? சும்மா வெறும் தமிழ் தாய் வாழ்த்து பாடல, தேசிய கீதம் பாடல அப்படிங்கறக்காக தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு பர்மிஷன் கொடுத்தவங்க தமிழர்களோட அடையாளம் அழிக்கப்பட போகுது, அது அழிய விடக்கூடாது அப்படின்னு ஒரு போராட்டத்துக்கு ஏன் பர்மிஷன் கொடுக்கல? இவங்க பர்மிஷன் கொடுக்கலனாலுமே மக்கள் எல்லாம் லட்சக்கணக்கான மக்கள், சரிங்களா, ஒரு 50 கிராமத்து மக்கள் எல்லாமே ஒரு பைபாஸை வந்து வழி மறைச்சு வந்திருக்காங்க அப்படின்னா, ஆனா சொல்றேன் பாருங்க, பைபாஸ்ல வந்தவங்களும் அவங்களுக்குன்னு ஒரு போராட்ட வழிமுறையை பின்பற்றிருக்காங்க. எப்படின்னா, ஒரு சைடை மட்டும்தான் பிளாக் பண்ணாங்க, ரெண்டு சைடுமே பிளாக் பண்ணல. ஒரு சைடை வந்து மக்கள் நடந்து வராங்க, இன்னொரு சைடுல வாகனங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கு. போக்குவரத்துக்கும் இடையூறு இல்லாம அவங்களோட போராட்டமும் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட, நல்ல ஒரு திங்கிங்கோட, சரிங்களா, அவங்களோட திங்கிங் பாருங்க எப்படி இருக்கு. நம்ம ஒரு போராட்டம் பண்றோம் அப்படின்னா அது அன்றாட வாழ்க்கைக்கு போயிட்டு இருக்க மக்களை வந்து பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு திங்கிங்கோட ஒரு சைடை மட்டும் பிளாக் பண்ணி ஒரு பேரணியா வந்து தபால் நிலையத்தை முற்றுகிட்டு இருக்காங்க. அதையும் ஒரு வார்னிங்கோட சொல்லியிருக்காங்க, எச்சரிக்கை விடுத்துட்டு போயிருக்காங்க. இதை நீங்க வந்து ரத்து பண்ணல, இந்த அனுமதியை வந்து ரத்து பண்ணாம இருந்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே இனி போராட்டம் வெடிக்கும். கண்டிப்பா சொல்றேங்க, நீங்க இந்த மாதிரி விஷயத்த வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம், சரிங்களா, இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இது நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா, இப்ப ஜல்லிக்கட்டு வந்துச்சு பாத்தீங்களா, அதை விடவே மோசமான ஒரு விளைவுகள், சரிங்களா, அதை விட பெரிய பெரிய போராட்டங்களா உருவெடுக்கப்படும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, தமிழர்களோட அடையாளம் அழிக்கப்படுறப்ப ஒண்ணு கூடினவங்க இப்ப தமிழர்களோட வரலாறு, தமிழோட அடையாளத்தையே அழிக்க போறாங்க. அப்ப எப்படி இருப்பாங்கன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அதனால மத்திய மாநில அரசுகள் இந்த விஷயத்துல ரொம்ப இது ஒரு சென்சிட்டிவான இது, சரிங்களா. உங்களுக்கு டங்ஸ்டன் வந்து நீங்க வேற எங்க வேணாலும் எடுக்கலாம். ஏன் மதுரையை குறிப்பா தமிழ்நாட்டுல மட்டும் எடுக்கணும்? வேற எங்க வேணாலும் எடுத்துட்டு போங்களேன். ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல வந்து எடுக்கலாம். ஏன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வாழ்ந்து வரக்கூடிய ஒரு இடத்த விட்டுட்டு போங்க, நாங்க வந்து இந்த இடத்த வந்து சுரங்கமா அமைக்க போறோம், இங்க உள்ள இருக்க டங்ஸ்டன் எடுக்க போறோம், அறிவியல்ல முன்னேற போறோம், தன்னார்வ நிறுவனங்கள் வர்றாங்க, நாங்க வந்து தன்னாட்சி பெற போறோம், இந்தியாவை வந்து மேல கொண்டு போறோம். சாப்பாட்டுக்கு என்ன சாமி பண்ணுவேன் நீ? நான் இப்போ லாஸ்ட் வீடியோல தான் சொல்லியிருந்தேன், விவசாயிகள் வந்து காப்பாற்றப்படுறாங்க, அவங்களோட வாழ்வாதாரம் உயர்த்தப்படுதுன்ட்டு. அந்த வீடியோ போஸ்டே ஒரு 4-5 நாள் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு விவசாயிகளோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரி என்ன பேச வச்சுட்டாங்க.
ஏன் நான் இப்ப சொல்றேன் அப்படின்னா, அங்க அரிய வகையா 251 வகையான பறவை இனங்கள் வந்து வாழ்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல. 2022 தமிழ்நாடு அரசு வந்து அதை பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பல்லுயிர்கள் வந்து வாழக்கூடிய ஒரு இடம். ஏன்னா அங்க வந்து பறவைகள் மட்டும் இல்ல, நிறைய உயிரினங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாம நம்மளோட அரிய வகையான அந்த வரலாற்று சிற்பங்கள், குடைவரை கோயில்கள் அப்படின்ட்டு நிறைய இருக்கங்காட்டி இதை வந்து பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அந்தஸ்து கொடுத்து இதை வந்து யாருமே வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, சரிங்களா? நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய மலைகளை வந்து உடைக்கவோ இல்ல ஒரு போர் போடணும் அப்படின்னாலுமே நீங்க வந்து கரெக்டான ஒரு பர்மிஷன் வாங்கணும், வாங்கித்தான் எல்லாமே பண்ணணும். அந்த மாதிரியான ஒரு சைட்டா வந்துட்டு தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் இடமா வந்து இந்த மதுரையில் இருக்கக்கூட அரிட்டாப்பட்டிக்கு வந்து அந்த அந்தஸ்து வந்து கொடுக்குறாங்க. ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த அரிட்டாப்பட்டியில தான் நிறைய டங்ஸ்டன் வந்து கிடைக்குது, அதனால அங்க வந்து நாங்க டங்ஸ்டன் சுரங்கம் வந்து அமைக்க போறோம் அப்படின்னு மத்திய அரசு வந்துட்டு அறிவிப்பு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு எதுக்கு நீங்க வந்து டெண்டர் கொடுக்கணும்? ஒரு மத்திய அரசே வந்து உள்ள பூந்து ஓகே இங்க வந்து ஒரு டங்ஸ்டன் இருக்கு, கவர்மெண்டால முடியாத எப்படி நீங்க வந்து பிரைவேட்ல பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் வருது. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் இஷ்யூ வந்து பாத்தீங்களா, அந்த வேதாந்தா நிறுவனம் அவங்களோட ஒரு கிளை நிறுவனம் தான் HZL அப்படிம்போம், ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் அப்படின்னு வந்து சொல்றோம், சரிங்களா? அந்த நிறுவனம் வந்து இப்ப டெண்டர் வந்துட்டு கோரி அவங்களுக்கு டெண்டர் வந்து கொடுத்துட்டாங்க. நீங்க வந்து இந்த இடத்துல போயிட்டு எப்படி சொல்றதுங்க, டங்ஸ்டன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டங்ஸ்டன் வந்து எடுக்கிறதுக்கு சும்மா நம்ம வந்துட்டு எப்படி சொல்றதுங்க, 50 கிராமம் அப்படிங்கிறப்ப 5000 ஏக்கர், சரிங்களா? 5000 ஏக்கர் வந்துட்டு அவங்களுக்கு வந்து குத்தகைக்கு வந்து கொடுத்துட்டாங்க. நீங்க வந்து இதுல வந்து நீங்க டங்ஸ்டன் எடுத்து நீங்க சேல் பண்ணிக்கலாம். அதாவது டங்ஸ்டன் வந்துட்டு நம்ம அதிகமா இறக்குமதி தான் பண்ணிட்டு இருக்கோம் அக்கார்டிங் டு ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க, சரிங்களா? 85% மேல டங்ஸ்டன் வந்து இம்போர்ட் பண்றோம், இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். அதனால நம்மளுக்கு வந்து செலவினங்கள் அதிகமாகுது. ஸோ நம்மளே வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வந்து அமைக்கலாம். இப்ப சைனா தான் வந்துட்டு மேஜருங்க. உலகம் ஃபுல்லா எடுத்துட்டோம் அப்படின்னா சைனா தான் அதிகமா வந்து டங்ஸ்டன் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. அந்த டங்ஸ்டன் சுரங்கமும் அதிகமா இருக்கக்கூடியது வந்து சைனால தான். கிட்டத்தட்ட 75% மேல உலகத்தோட தேவையில வந்து அவங்க தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, சைனா தான். நம்ம வந்து சைனா கிட்ட இருந்து அதிகமா வந்து வாங்குறதுல மற்ற கண்ட்ரிஸ் இந்த ஜெர்மனி, வியட்நாம், ஸோ அந்த மாதிரி கண்ட்ரிஸ்ல இருந்து நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறவங்களே அந்த சுரங்கத்தையெல்லாம் நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ண போறோம், ஏன்னா வந்துட்டு இது எடுக்கிறப்ப உங்களுக்கு கழிவுகள், சரிங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் சொல்றேன். நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு அணுமின் நிலையம் வந்து இருக்கு பாத்தீங்களா? அந்த அணுமின் நிலையத்தோட கழிவுகள் எங்க கொட்டுறாங்க? அந்த அணு உலை இருக்கு பாத்தீங்களா, அதோட கழிவுகள் வந்து 25,000 30,000 வருஷம் ஆகணும். அதோட ரேடியேஷன் எல்லாம் கம்மியாகணும் அப்படிங்கிறப்ப 30,000 வருஷமாச்சும் ஆகணும். அந்த அளவுக்கு டைம் எடுத்து தான் அந்த ரேடியேஷன் எல்லாம் ஆஃப் ஆகும். இப்ப அதுல இருந்து வரக்கூடிய கழிவுகள் எல்லாம் எங்க கொட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு யாருக்காச்சும் தெரியுமா? தெரியவே தெரியாது. அதே மாதிரிதாங்க இங்க இந்த டங்ஸ்டன் வந்து எடுக்கிறப்ப நிறைய கழிவுகள் போகும். அப்ப அந்த ஒரு சைட்ல அந்த அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நீங்க வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க விவசாயம் பண்ணிட்டு வராங்க பாத்தீங்களா, அதையும் அழிச்சு, அங்க நீர் இருக்கு பாத்தீங்களா, அதையும் வந்து ஒன்னத்துக்கும் இல்லாம பண்ணி, காற்றையும் மாசுபடுத்தி, மக்களையும் வாழ விடாம, அங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாத்தையும் அழிச்சு, மரங்களையும் அழிச்சு, எல்லாத்தையுமே அழிச்சு, நீ இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போறேன், ஒரு இந்தியாவை வளர்ந்த நாடா ஆக்க போறேன், டங்ஸ்டன் வந்து நாங்க எல்லாத்துக்கும் ஏற்றுமதி செய்வோம். என்ன மாதிரியான நியாயம் இதெல்லாம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளுக்கு டங்ஸ்டன் முக்கியம் இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு தான் முக்கியம். அந்த சாப்பாடு இருந்தா தான் நீ டங்ஸ்டனை யூஸ் பண்ண முடியும். டங்ஸ்டன் எதுக்கு யூஸ் பண்றோம்? ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்ப்போமே, சரிங்களா? இந்த டங்ஸ்டன் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் டேர்ம்ஸ்ல வந்து சொல்லணும் அப்படின்னா அந்த உபகரணங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த சம் பார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த சிசர்ஸ் அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் டேர்ம்ஸ்ல வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கு. அது போக டிஃபென்ஸ்ல தான் இது மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்மளுக்கு டங்ஸ்டன் அப்படிங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னா, இந்த குண்டு பல்புல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இலைக்கு பேரு டங்ஸ்டன் இலை. ஏன்னா அதுதான் வந்துட்டு அந்த ஹீட்டு, சரிங்களா? இரும்பை விட கடினமானது, புரிஞ்சுக்கோங்க. இரும்பே வந்துட்டு அதோட வெப்பநிலை வந்து உருகிரும், ஆனா இது வந்து தாங்குது அப்படிங்கிறப்ப 3500 டிகிரி செல்சியஸ்க்கு மேல இதோட வெப்பநிலை வந்து இருக்கு, சரிங்களா? இதோட கொதிநிலை, அதாவது இது மெல்டிங் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா 3500 டிகிரிஸ் மேல. இதோட கொதிநிலை அப்படின்னா எப்படி தெரியுமா? அதாவது ஆவியாகும் பாத்தீங்களா, இந்த மெட்டல் வந்து எந்த அளவுக்கு ஆவியாகும் அப்படின்னா 5500 டிகிரி செல்சியஸ்க்கு மேல வந்து நம்ம ஹீட் பண்றோம் அப்படிங்கிறப்ப தான் இந்த மெட்டல் வந்து ஆவியாகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு மெட்டலை வந்து ஒரு கனிமத்தை வந்து நம்ம பூமியிலேருந்து வெட்டி எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப கிரீன் ஹவுஸ் கேசஸ் வந்துட்டு நிறைய வரும். பசுமை குடில் வாயுக்கள் சம்திங், ஓகேங்களா? கிரீன் ஹவுஸ் கேசஸ் வந்து வரும். அப்படி வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா அது இன்னும் வந்து மக்களுக்கு வந்து ஒரு தீங்கு தான். ஸோ இப்போ வந்து ஹீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அது போக அந்த அமில கழிவுகள் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து தண்ணியில கலந்து தண்ணியோட பிஹெச் லெவலை கம்மி பண்ணும். ஸோ அப்போ தண்ணி என்ன ஆகும்? குடிக்க முடியாது. குடிக்க முடியலன்னா அதை விவசாயத்துக்கும் பயன்படுத்த முடியாது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தண்ணி அப்படிங்கிறது எதுக்குமே யூஸ் ஆகாம போயிடும்.
அந்த சிற்பங்கள்லாம் வந்து மலையில குடஞ்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடும். அங்க இருக்கக்கூடிய பறவை இனங்களும் அழிஞ்சு போயிடும். இப்படி எல்லாத்தையுமே அழிச்சிட்டு ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து பண்ணணுமா? அதுதான் ஒரு கொஸ்டின் மார்க். டங்ஸ்டன் அப்படிங்கிறது தேவைதான், சரிங்களா? நம்ம ஒரு புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் வந்து யூஸ் பண்ணணும், எக்ஸ்ரே எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணணும், இல்லை இந்த ராக்கெட்டோட அந்த பூஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல யூஸ் பண்ணணும். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பரம் தான். ஆனா ஒரு இயற்கையோட ஒரு கிஃப்டா கொடுக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து அழிச்சு தான் நம்ம அந்த லெவலுக்கு உயரணுமா? எல்லாரும் யோசிச்சு பாருங்களேன். இயற்கை வந்துட்டு எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கும். நம்ம ரொம்ப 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 போயிட்டே இருக்கோம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு இரும்பை வச்சு நீங்க பூமிக்கடியில 10 கிலோமீட்டர் வந்து தோண்ட முடியாது. ஆனா இந்த டங்ஸ்டன் பிட் இருக்கு பாத்தீங்களா, அந்த போர் வண்டிக்கெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, 10 கிலோமீட்டர் வரைக்கும் போர் போடுறாங்க அப்படிங்கிறப்ப அந்த பிட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த டங்ஸ்டன் தான் யூஸ் ஆகும். நீ முடிஞ்ச அளவுக்கு இறக்குமதி பண்ணலாம்ல, ஏன் நீங்க வந்துட்டு தமிழ்நாட்டையே வந்து குறி வச்சு இது ஒரு விஷயமா வந்து நடந்துட்டே இருக்கு. தமிழர்களோட அடையாளம், சரிங்களா? எல்லாருமே சொல்லிட்டாங்க, தமிழுக்கு வந்து ஒரு செம்மொழி அந்தஸ்து வந்து அங்க இருக்கக்கூடிய கல்வெட்டில் இருக்கக்கூடிய வாக்கியங்கள், அந்த மொழி அது வந்து தமிழ் மொழி, அங்க இருக்கக்கூடியவங்க வாழ்ந்திருக்காங்க, இப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த மொழி வந்து பேசப்பட்டிருக்கு, அதனால இதை வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுக்கலாம் அப்படின்னு முக்கியமான ஒரு பாயிண்டா வந்தது வந்து அந்த அரிட்டாப்பட்டி கல்வெட்டுகள் தான். ஸோ அதுவும் வந்து அழிக்கப்பட போகுது. நம்மளோட சமண கோவில்கள், சமண சிற்பங்கள், குடைவரை கோயில் எல்லாமே அழிய போகுது. அது மட்டும் இல்லாம சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வந்து மதுரை தான் மெயின், சரிங்களா? ஒரு தமிழன் அப்படின்னாவே அவனுக்கு மெயின் வந்து என்ன அப்படின்னா மதுரை தாங்க. மதுரையில தான் உங்களுக்கு எல்லா விதமான வரலாற்று நிகழ்வுகளும் நடந்திருக்கு. மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு, சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து எல்லாமே மதுரைக்காரன் தான்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப தமிழர்களோட அடையாளம் அழிய போகுது அப்படிங்கிறப்ப ஒரு புரட்சி வரும். அந்த புரட்சி ரொம்ப எல்லாத்தையும் மாற்றும். அதனால இந்த திட்டம் வந்து கைவிட்டுட்டு தயவு செஞ்சு அந்த அரிட்டாப்பட்டி கிராமத்தை தவிர்த்து, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து யோசிச்சு பாருங்க. ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் இருக்காங்க, ஒரு மனுஷன் இருக்கான், அவன் வந்து ஒரு 20-25 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு அப்பாடா எப்படியாவது ஒரு வீட்டை கட்டிடணும் அப்படின்ட்டு அவன் கட்டி முடிச்சு உள்ள போய் அங்க வாழ்ந்துட்டு இருக்கான். இப்ப நீங்க போயிட்டு இந்த இடம் வந்து உன்னோடது இல்லை, நீ வேற இடத்துக்கு போயிரு அப்படிங்கிறப்ப அவனோட கோபம் எப்படி இருக்கும், அவனோட ஏக்கம் எப்படி இருக்கும்? அதுதான் இப்ப அங்க இருக்கக்கூடிய 50 கிராம மக்களோட நிலைமை.
நம்ம யாருக்கோ நடக்குது, மதுரையில தானே நடக்குது, நான் ஈரோட்டில் இருக்கேன், கோயம்புத்தூர்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி யாருமே நினைச்சிட வேண்டாம். அங்க நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நாளைக்கு இங்கேயும் நடக்கும். அங்க விரட்டி அடிக்கப்படக்கூடிய மக்கள் மாதிரியே நம்மளும் விரட்டி அடிக்கப்படலாம். அதனால தமிழர்களா எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனையில வந்து நிக்கலாம். மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டா மாறுமா பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.